இது உங்கள் Delta Araனின் அன்பான வணக்கம். நம் அதிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதிகாரம் என்பது என்ன? அதிகாரம் என்பது அரசர் கையிலும் ஆங்கிலேயர் ஆட்சியாளர் கையிலும் தற்பொழுது மக்களாட்சி முறையிலும் அடங்கியுள்ளது அதிகாரம். இந்த அதிகாரம் எப்படிப்பட்டது? இந்த அதிகாரம் என்ன செய்யும்? இந்த அதிகாரம் மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும், மக்களை அடிமையாகவும் வைத்திருக்கும், மக்களை ஏமாற்றமும் செய்யும். இதுதான் அதிகாரம். இந்த அதிகாரம் என்ன செய்ய வேண்டும்? இந்த அதிகாரம் மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். அதே நேரம் நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்ல வேண்டும். இதுதான் அதிகாரத்தின் வேலை. ஆனால் நாம் எப்படிப்பட்ட அதிகாரத்தை எல்லாம் சந்தித்து இருக்கின்றோம் என்று நாம் விரிவாக ஆராய்வோம். அரசர்கள் என்ன செய்தார்கள்? இந்த நாட்டை அரசர்கள் என்ன செய்தார்கள்? சேர, சோழ, பாண்டிய, பல்லவ, சம்புராயர் மன்னர்கள் ஆட்சி செய்த மண் இது. என்ன சொன்ன? சேர, சோழ, பாண்டிய, பல்லவ, சம்புராய மன்னர்கள் ஆட்சி செய்த மண் இது. எப்படி இருந்தது? ஒரு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒரு பக்கம் கிழக்கு தொடர்ச்சி மலையும் நடுவே அமைந்த இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, சோழ மண்டலம் எப்படி காட்சி அளித்திருக்கும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன் இந்த மண் எப்படி இருந்திருக்கும்? இந்த இயற்கை எப்படி கோலோச்சிருக்கும்? எப்படி அழகாக சிரித்து கொண்டிருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். நாம் இன்றைக்கு என்ற நிலையில் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் ஆராய்ச்சி பார்க்க வேண்டும். இந்த டெல்டாவை பொறுத்தவரையும் சோழ மண்டலம் அது எப்படி இருந்திருக்கும்? தஞ்சையை சொல்வார்கள், என்ன சொல்லுவார்கள்? தஞ்சை என்பது ஒரு சோழ மண்டலம். இதில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள் என்று சொல்வோம் அல்லவா? இது சோழர்கள் மண். டெல்டா என்பது சோழர்கள் மண். ராஜராஜ சோழன் இன்றைக்கு உலக அளவில் போற்றப்படுகிறார். இப்பேற்பட்ட அதிசயத்தை கட்டி வைத்திருக்கிறார். அவர்களுடைய மகன் ராஜேந்திர சோழன் எப்படிப்பட்ட மாபெரும் மாவீரன், கங்கை முதல் கடாரம் வரை போரிட்டு வென்ற மாபெரும் சகாப்த வீரன் ராஜேந்திர சோழன். இப்படிப்பட்ட மன்னர்களை வைத்து, இப்படிப்பட்ட மன்னர்கள் பெற்ற இந்த மண், இந்த மன்னர்களால் எப்படி இந்த மண் அழகாகவும் பக்குவப்படுத்தி பன்மைப்படுத்தி ரொம்ப அழகாக வைத்திருந்த மண்ணை நாம் அடுத்து வந்த ஆங்கிலேயர்களும் அடிமைப்பட்டு நின்றோம். ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமையாக வைத்திருந்தார்கள். அதே நேரம் இந்த பூமியை எந்த அளவுக்கு வைத்திருந்தார்கள் என்றெல்லாம் நாம் பார்ப்போம். அடுத்தபடியாக நமக்கு சுதந்திரம் கிடைத்ததல்லவா? சுதந்திரம் கிடைத்து இந்திய நாடு என்ற ஒரு அற்புதமான பன்முக தன்மை கொண்ட நாடு உருவானது. ஒரு நூலிழையில் ஒரு இணைக்கப்பட்ட ஒரு இந்திய தேசம். இந்த இந்திய தேசத்தில் ஒரு தமிழ்நாடு ஒரு அற்புதமான ஒரு உலக அளவில் ஒரு மூத்த மொழியை வைத்திருக்கின்ற இந்த தமிழ்நாடு எப்படிப்பட்ட அதிகாரத்தை தற்போது வைத்திருக்கிறது என்றெல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த மக்களை இந்த மக்களாட்சி தத்துவத்தில் எப்படி இருக்கிறதென்றெல்லாம் நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு பதிவாக ஒவ்வொன்றாக சிந்தனை செய் தமிழா சிந்தனை செய்வோம். நம்மை யார் ஏமாற்றுகிறார்கள் இந்த அதிகாரத்தை வைத்து? யார் இந்த அதிகாரத்தை வைத்து நமக்கு சேவை செய்கிறார்கள்? யார் இந்த அதிகாரத்தை வைத்து நம்மை அடக்கி ஆளுகிறார்கள் என்றெல்லாம் நாம் ஆராய வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். எனவே தொடர்ச்சியாக நாம் உங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.